You're all fine no? இன்னைக்கு நாம் இந்த 5 letter word கற்றுக்க போகிறோம். போர்டில் என்ன எழுதியிருக்கோம் பாருங்கள். நிறைய 5 letter word எழுதியிருக்கோம். அதுக்கு ஸ்பெல்லிங் நான் உச்சரிக்கிறேன். நீங்களும் வீட்டில் இருந்தபடியே நீங்களும் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். சரிங்களா? நம்ம we should give practice to our vocal cord. இங்கே நடத்தும் போதும் நீங்களும் கூச்சம் பார்க்காம ஆல் ஏஜ் குரூப்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. யாருக்கெல்லாம் இந்த இங்கிலீஷ் தேவையோ இந்த நிகழ்ச்சி விரும்புகிறவங்க தான் அதை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அந்த இங்கிலீஷ் பேசணும்னு ஆசை இருக்குது இல்லையா? அதனால தான் உங்களை இல்லம் தேடி ஆங்கிலம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், நாங்கள் இங்கே ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது நீங்களும் வீட்டில் அதை சொல்லலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? We have to live for us. நமக்காக தான் நம்ம வாழணும். மற்றவங்க யாராவது சொல்லிடுவாங்கன்னு நினச்சிட்டு கூச்சப்பட்டுட்டு நம்ம கற்றுக்காம விட்டோம்னா லைஃப் அப்படியே ஏஜ் ஆகிட்டே போயிடும். சரிங்களா? அடுத்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ANGLE angle, அடுத்தது ஏஞ்சல், ANGEL angel, அடுத்தது ஆங்கர், அடுத்தது ஆங்க்ரி, ஆர்கியூ, அக்ரி. சரிங்களா? ஸோ ஆங்கிள் பார்த்துருப்போம். இந்த ஷெட்டு கிட்டு போடுறதுலாம் இந்த ஷேப்பில் இருக்கும் இல்லைங்களா? இதுக்கு தான் அந்த ஆங்கிள். சரிங்களா? அதே மாதிரி ஒரு கோணம் இல்லையா? நல்ல இப்போ இந்த கேமராவே நல்ல ஆங்கிளில் இங்கே அதாவது கேமரா டீம் நல்லா ஆங்கிளில் வச்சுருக்கனால தான் நல்லா தெரியும். வீட்லேயும் நீங்கள் நல்லா பார்க்குறீங்க அந்த ஆங்கிள் எகெயின் இல்லைங்களா? ரைட் ஆங்கிள் சொல்கிறோம் இல்லையா? அந்த 90 டிகிரிஸ் சொல்கிறோம், 180 டிகிரிஸ், ஸோ 45 டிகிரிஸ் அந்த ஆங்கிள். ஸோ அந்த கோணம். அடுத்தது ஏஞ்சல். ஏஞ்சல்னா தேவதை இல்லையா? எகெயின் அதாவது ரொம்ப ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி போகிறாரு, ரொம்ப அக்யூட் பெயின் இல்லை க்ரானிக் டிசீஸ் இருக்கும்போது டாக்டர் குணப்படுத்திடுறாரு. ஸோ டாக்டர் வந்து அவருக்கு என்னவா தெரிகிறார்? கடவுளாக தெரிவார். டாக்டருக்கு அந்த ஹெல்ப் பண்ணுறாங்க பாருங்கள், அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு நர்ஸு, அவங்க வந்து ஏஞ்சல். ஆக்சுவலாக நானும் அது அடிக்கடி கிளாஸில் சொல்லுவோம், அதாவது டாக்டர்ஸ் are really God's இல்லை, உயிரை காப்பாற்றுறாங்க. அதேமாதிரி நர்சஸும் they are really Angeles. சரிங்களா? God through them they save us, they help us. So அந்த நர்ஸ் தான் they are Angeles. சரிங்களா? அடுத்தது anger, ANGER anger, RUIN ruins us. ஆங்கர்ன்றது noun, NOUN noun. சரிங்களா? ஆங்கர்ன்றது நவுன். அதுக்கு என்ன சென்டென்ஸ் எழுதியிருக்கோம் பாருங்க. ஆங்கர் ruins us, கோபம் நம்மை அழிக்கிறது. ஸோ கோபம்னு ஒன்று ஒரு கதை வருது. இது நிறைய புக்ஸ் படிக்கிறோம், நிறைய சின்ன சின்ன கதைகள் மைண்டில் இருக்குது சிலது, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறோம்.
புத்தர் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? ஸோ புத்தர் பிடிக்காத ஒருத்தர் என்ன பண்ணார், அவர் முகத்தில் துப்பிட்டார். ஸ்பிட், துப்புறதுக்கு ஸ்பிட்டு. புத்தர் கூட நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அந்த ஃபாலோவர்ஸ் வந்து எப்படி எங்கள் புத்தர் மேலே இது பண்ணலான்ட்டு துப்பினர் மேலே சண்டைக்கு போகிறாங்க. எப்பா என் மேலே தான் துப்பினாங்க, நானே அமைதியாக இருக்கேன், நீங்கள் ஏன் அவர்கிட்ட சண்டைக்கு போகிறீங்க அப்படின்னு புத்தர் வந்து தன்னுடைய ஃபாலோவர்ஸ்ட்டை சொல்கிறார். புத்தர் அகெயின் அதை வைப் பண்ணி எடுத்துட்டு சிரிச்சுக்கிட்டே தன்னுடைய ரொட்டீன் வேலையை செஞ்சிட்ருக்காரு. ஸோ ஃபாலோவர்ஸ்க்குலாம் அப்பப்போ கோவம் வரும். அன்றைக்கி வந்து உங்கள் மேலே துப்பினார், அவர் போய் நான் பழி வாங்கணும், இல்லைப்பா விட்டுருப்பா, என் மேலே தானே இது பண்ணால் நானே வருத்தப்படலை, நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்கன்னு அவருடைய ஃபாலோவர்ஸ்க்கு புத்தர் அதை சொல்கிறார். ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஒரு 6 மாதம் கழித்து ஒரு ஆள் வந்து புத்தர் காலில் சாஷ்டாங்கமாக விழுறார். விழுந்து, என்னை மன்னிச்சிருங்க புத்தா, என்னையும் உங்களுடைய ஃபாலோவராக ஏற்றுக்குங்க, அன்றைக்கி நான் கோவத்தில் தெரியாமல் உங்கள் மேலே துப்பிட்டேன், அதை கூட நீங்கள் பொருட்படுத்தாமல் நீங்கள் அதை அந்த வழிக்கிறதுக்கு துடைக்கிறதுக்கு வைப்பு இல்லையா, அதை வைப் பண்ணிவிட்டு நீங்கள் மூஞ்சி கழுவிட்டு நீங்கள் உங்கள் ரொட்டீனாக நீங்கள் பாட்டு ஸ்மைல் பண்ணிட்டு போயிட்டீங்க. ஸோ இதுலேருந்து நான் உங்கள்கிட்ட பாடம் கற்றுக்கிட்டேன் அப்படின்ட்டு அந்த ஃபாலோவர் அவர் காலில் விழுந்து சீடனாக ஏற்றுக்க சொல்றார். சரின்னு புத்தர் அவங்கெல்லாம் ஞானிகள் மகான்கள், அதனால் என்னது ஏற்றுக்கிட்டார். ஸோ இந்த கதையிலேருந்து நாம் ஒன்று ஒன்றா சின்ன சின்னதாக நாமளும் ஏதாவது ஃபைன் டியூன் பண்ணால் ஃபைன் டியூன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஆங்கர் ரூயின்சஸ், கோபம் நம்மை அழிக்கும்னு தோணிச்சு சொல்கிறோம். ஸோ ரூயின்னா அழிக்கிறதுக்கு. அடுத்தது ஆங்க்ரி இல்லையா? ஒருத்தர் நேற்று நம்ம சந்திக்க போனோம், அவர் கோபமாக இருந்தாருங்க அப்படின்றதுக்கு he was angry தான் வரும், he was anger வராது. அதை எழுதுகிறோம் பாருங்க. He was angry தான் வரும், he was anger வராது. He was angry, angry வந்து அட்ஜெக்டிவ், அது கூட எழுதிக்கலாம் ADJ. ஒரு புது வேர்டு கற்றுக்கும் போதும் உங்களுக்கு சொல்கிறோம், இந்த நிகழ்ச்சி மூலியமாக சொல்கிறோம், டிக்ஷனரிலையும் இருக்குது உங்களுக்கு இல்லையா? நவுன்னு போட்டிருப்பாங்க, வேர்ப்னு போட்டிருப்பாங்க, அட்ஜெக்டிவ்னு இருக்கும், அட்வர்ப்னு இருக்கணும். அந்தந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் நம்ம மைண்டில் வச்சுட்டா ஆட்டோமேட்டிக்காக பேசிடலாம். ஸோ he was angry உங்களுக்கே தெரியும், he was ஆங்கர்னு வராதுன்னு சார் சொல்லியிருக்காரு, நீங்களே பேச மாட்டீங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த தைரியம் கிடைக்கும், சரிங்களா? ஸோ he was ஆங்க்ரினா அவர் கோபமாக இருந்தார். இந்த வாசுக்கு பதிலாக இஸ் போட்டோன்னா, இப்போது ஒரு பெரிய போஸ்டில் இருக்கிற இன்னொருத்தர் பார்க்க வராரு, அவருடைய செக்ரட்டரி ஒன்று சொல்லலாம், இல்லை இல்லைங்க இன்றைக்கி கோபமாக இருக்காருங்க, he is angry today, don't meet him today, don't go and see him today. So அந்த நிலை, இன்னைக்கு இருக்கிற நிலை he is angry இல்லையா? நாளைக்கு வராதிங்க, அவர் கோபமாக இருப்பார், ஏன்னா நீங்கள் ப்ராஜெக்ட் முடிக்காமல் வந்திருக்கீங்க, நாளைக்கு கோபமாக இருப்பார்னா he will be angry தான் வரும், சரிங்களா? அடுத்தது நாம் He was in anger வேணா சொல்லலாம், அட்லீஸ்ட் தப்பு கிடையாது. He was in anger, அவர் கோப நிலையில் இருந்தார்னு ஆயிடும். அப்போ இது வேணா ஓகே, ஆனா he was anger வராது. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது ஆர்கியூ. அகெயின் வேர்ப் இந்த 5 ஃபார்மேட்ஸ்ல argue, argued, argued, arguing, argues. Again repeat பண்றோம். ஆர்கியூ வந்து verb V1, argue, argued, argued, arguing, argues. So அவர் வாதாடினார்ன்றதுக்கு he argued, AR AR GUED. இந்த இடத்துல argued வந்து V2 இல்லையா? இப்போ ஒரு வக்கீல் வந்து கோர்ட்ல ஆர்கியூ பண்ணியிருக்காருங்க, உங்களுக்காக நல்லா ஆர்கியூ பண்ணியிருக்காருங்கன்னா ஒண்ணுமே இல்லை, இதே ஆர்கியூடு தான் முன்னாடி நம்ம ஹேஸ் போடணும். He has argued well for you. He has argued well for you னா இந்த இடத்துல argued வந்து V3 past participle வந்துடும், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ஸோ இந்த has போட்டோம்னா present perfect மாறிடும். He argued yesterday அவர் நேற்று என்னது வாதாடினார்ன்ற அர்த்தமும் வரும். சரிங்களா? He has argued well for you னா அவர் உங்களுக்காக நல்லா வாதாடி இருக்காருங்க, நீங்க கேஸை ஜெயிச்சிருவீங்க. சரிங்களா? ஸோ கேஸ்னு சொல்லலாம். ஒருத்தர் நான் கேஸ் போட்டுருவேன்றதுக்கு I will sue, SUE sue தான் வரும். சரிங்களா? அந்த இடத்துல சூன்றது தான் SUE சூன்றது தான் வேர்பு. இந்த சூக்கு பதிலாக ஹெச் போட்டிங்கன்னா ஹியூ, ஹியூனா கலர் வண்ணம், CO LO UR கலரும் சொல்லலாம், CO LORும் சொல்லலாம், கலர். ஹியூனா கலர். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே நமக்கு ஒரு வேர்டு நமக்கு தெரியும், புது வேர்டு கற்றுக்கும் போது அந்த பழைய வேர்டு பக்கத்துலேயே மைண்டில் இருக்கணுன்ற மாதிரி நீங்கள் அதுக்கு கொஞ்சம் சிரமம் பார்க்காம அப்படி ஒரு மைண்ட் ஃப்ரேம் கொண்டாந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மறக்காமல் இருக்கும். அடுத்தது சரிங்க நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கிறேன்றீங்களா? ஸோ அந்த வேர்டு வந்து அக்ரி. அக்செப்டும் ஏற்றுக்கிறது தான், அக்ரியும் ஏற்றுக்கிறது தான். கண்ணை மூட்டு பிளைண்டாக லைஃப்லேயே நமக்கு என்ன வந்தாலும் எனக்கு நான் உழைச்சிக்கிட்டே இருப்பேன், எனக்கு என்ன வந்தாலும் ஏற்றுக்குவேன், கண்ணு மூட்டு ஏற்றுக்கிறதுக்கு அக்செப்ட் இல்லையா? ஒருத்தர் வந்து நமக்கு சொல்லுவாங்க அப்படி பண்ணாதீங்க இப்படி பண்ணாதீங்க, ஒருத்தர் சொல்லி நம்ம ஏற்றுக்கிறதுக்கு சரி சரிப்பா நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்றதுக்கு I agree. சரிங்களா? நாம தான் we have to understand. Do you accept or agree. சரிங்களா? Do you accept or agree? ரெண்டுமே ஏற்றுக்கிறதா? ஒன்று ஒன்றுமே மைண்டில் செகண்ட் தாட் இல்லாமல் நம்ம துளியும் யோசிக்காம அப்படியே கண் மூடி நம்பிட்டாருன்றதுக்கு he accepted. So ஒன்றுமே இது பண்ணாமல் ஏற்றுக்கிறதுக்கு அக்செப்ட், ஒருத்தர் சொல்லிக்கிளி நம்ம ஏற்றுக்கிறதுக்கு அக்ரி. சரிங்களா? அதே மாதிரி இந்த EXCPT, அதே மாதிரி EXPECT, இது டிஃப்ரென்ஸ் இருக்கு. எக்ஸப்ட்னா தவிர இல்லையா, எக்ஸ்பெக்ட்னா எதிர்பார்க்கறது இல்லையா? Except X all came, X தவிர எல்லாரும் வந்தார்கள். அந்த இடத்துல எக்ஸப்ட் வந்து ப்ரப்போசிஷன், எக்ஸ்பெக்ட் வந்து I expect you tomorrow சார்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். நாளைக்கு நான் உங்களை எதிர்பார்க்குறேன், கண்டிப்பாக எதிர்பாருங்க இல்லையா? We should not expect, we should accept. So என்ன சொல்லலாம்னா, don't expect but accept. கண்டிப்பாக things will go well. கண்டிப்பாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நல்ல மார்க் வாங்குவீங்க, நல்ல லைஃப்பில் வருவீங்க. We assure you. Okay, so அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த நிகழ்ச்சி மூலிமா நிறையா கற்றுக்குறீங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எங்கெல்லாம் ஆஸ் அ சுச்சுவேஷன் டிமாண்ட்ஸ் அந்த வேர்டு இங்கிலீஷில் நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. சைக்கிள் ஓட்டுறதுக்கு ஸ்டாண்டு போட்டே பெடல் பண்ணால் வண்டி நவராது. இந்த ஸ்டாண்டு எடுத்துகிட்டு நம்ம பெடல் பண்ணி சிரமப்பட்டு போனால் தான் வண்டி மிதிச்சாதான் சைக்கிளிங்கே கற்றுக்க முடியும். எனி ஸ்கில் அதே மாதிரி தான், இதுவும் அதே மாதிரி தான். ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக பேசுவீங்க. அடுத்த நிமிஷம் சந்திக்கலாம். Till then take care, bye.